Sabarimala Ayyappan கோவில் 2025வது வருஷத்துக்கான மண்டல மகரவிளக்கு பூஜைக்காக திறக்கப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு அனைத்து ஏற்பாடுகளும் முடிந்துவிட்டதா திருவிதாங்கூர் தேவசம் போர்டு அறிவிச்சிருக்காங்க. பக்தர்கள் கணபதி ஹோமம், அஷ்டாபிஷேகம், நெய்யாபிஷேகம், உஷஸ் பூஜை, புஷ்பாபிஷேகம் போன்ற சிறப்பு சேவைகளுக்கான டிக்கெட்டுகளை ஆன்லைன்லையும் நேரடியாகவும் கோவில்லையும் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே 90,000 பக்தர்களுக்கு தரிசனத்துக்கு அனுமதியும், 70,000 ஆன்லைன்லையும் 20,000 ஸ்பாட்லையும் புக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காக 18ஆம் படிக்கருகிலிருந்து தனி வரிசையும் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அன்னதான மண்டபம், இலவச பிசியோதெரபி மையம், ஆம்புலன்ஸ் சேவைகளும் முழு நேரம் செயல்படும். மண்டல பூஜை டிசம்பர் 27ஆம் தேதியும், மகரவிளக்கு பூஜை ஜனவரி 14ஆம் தேதியும், ஜனவரி 18ஆம் தேதி தினசரி எழுநள்ளிப்பு சடங்கும், ஜனவரி 20ஆம் தேதி பந்தள அரண்மனை பிரதிநிதிகள் தரிசனம் செய்த பிறகு கோவில் நடை அடைக்கப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள bhakthify சேனலோடு இணைந்திருங்கள்.